பிரியமானவர்களே, இது ஒரு அருமையான பாடல். நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற செய்தியின்படிக்கு செய்திக்கு ஒத்த ஒரு அருமையான விசுவாச பாடல் தேவன் எனக்கு கொடுத்தார். அதை நான் எழுதினேன். தினந்தோறும் எங்களுடைய டிவோஷன் டைமில் இது நானும் என் மனைவியும் நாங்கள் ஒருங்கிணைந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். இசை இல்லாமல் நான் பாடி காண்பிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டிலே அல்லது சபையிலே இசையோடு கூட சேர்த்து சேர்ந்து தேவனை நீங்கள் மகிமைப்படுத்தலாம் என்று சொல்ல ஆசைப்படுகிறேன். பாடல் வரிகள் இப்பொழுது வருகிறது. நான் பாடி காண்பிக்கிறேன். நீங்கள் இசைக்கருவிகளோடு கூட பாடி தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார், எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார், எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். உயரத்தில் கொண்டு போய் நிறுத்த பெயர் சொல்லி அழைத்தாரே, நம்மை பெயர் சொல்லி அழைத்தாரே. உயரத்தில் கொண்டு போய் நிறுத்த பெயர் சொல்லி அழைத்தாரே, நம்மை பெயர் சொல்லி அழைத்தாரே. உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார், எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். புல்லுள்ள இடங்களை காண்போம், குறையின்றி புசித்து மகிழ்வோம். புல்லுள்ள இடங்களை காண்போம், குறையின்றி புசித்து மகிழ்வோம். புல்லுள்ள இடங்களை காண்போம், குறையின்றி புசித்து மகிழ்வோம். உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார், எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். புல்லுள்ள இடங்களை காண்போம், குறையின்றி புசித்து மகிழ்வோம். புல்லுள்ள இடங்களை காண்போம், குறையின்றி புசித்து மகிழ்வோம். ஐயனேசு நம்மோடு இருப்பார், ஐயமின்றி சுகமாய் வாழ்வோம். ஐயனேசு நம்மோடு இருப்பார், ஐயமின்றி சுகமாய் வாழ்வோம். ஐயனேசு நம்மோடு இருப்பார், ஐயமின்றி சுகமாய் வாழ்வோம். உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார், எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். ஓய்வின்றி ஓயாமல் துதிப்போம், நல்ல மதி கொண்டு விதிகளை மிதிப்போம். ஓய்வின்றி ஓயாமல் துதிப்போம், நல்ல மதி கொண்டு விதிகளை மிதிப்போம். ஓய்வின்றி ஓயாமல் துதிப்போம், நல்ல மதி கொண்டு விதிகளை மிதிப்போம். உரிய நேரத்தில் அழைத்தார், பெரிய காரியம் செய்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். எரிகோ மதிலை உடைத்தார், கானானில் நுழைய வைத்தார். நம்மை கானானில் நுழைய வைத்தார். நம்மை கானானில் நுழைய வைத்தார்.